ஹாய் ஃபிரண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா நம்மளுக்கு பலாப்பழம் பறிக்க வந்திருக்கோம்.
அது வந்து அள்ளி பார்த்துருக்கேன். அது சும்மா இல்லாத தான் பார்த்து வை.
இது நம்ம சொந்தக்காரங்க வீடு தான். வீட்டில் பலாப்பழம் இருக்குது. அதுக்கு நம்ம கண்ணுக்கு நேராக நம்ம பிடிச்ச பழமாக பறிச்சுக்கிட்டு சாப்பிட்லாம்னு வந்திருக்கோம்.
இந்த பாரு, இதுதான் வெட்டி விடு. இந்த ஆறு மட்டும் கட்டி கட்ட இல்லாமல் வெட்டி விடும்.
பாருங்கள் எவ்வளோ பலாப்பழம் இருக்குன்னு.
உழுந்தாடா உருவாட்டியா உழுந்தாதான் உருவாட்டியா.
எல்லாமே கொஞ்சம் நல்லா ருசியாக இருக்கும்.
ஏ ஒழுங்கா வெட்டி விடு.
அதனால் எப்போயுமே நாங்கள் வருஷம் வருஷம் இங்கே தான் வந்து பறிப்போம்.
கயத்தை நல்லா அப்படி போட்டு கட்ட கட்டி தர்றேன்.
பழமும் நல்லா பெரிய பழமாகவும் இருக்கும், சுளையும் நல்லா தெளிவாக இருக்கும். எப்படி நாங்கள் பலாப்பழத்தை கட்டி பைய இறக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது லாஸ்ட்டாக முந்திரி பழமும் இங்கே இருக்குது, அதையும் பறிச்சோம் இன்னைக்கு.
ஏ இருங்கடா போலாம்.
ஃபுல் வீடியோ பார்த்துட்டு நாங்கள் பண்ணுற வேலை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம தெரியுதா வேற வீடியோ.
கிணிக்கும்.
ஏ உருவிட்டு விழுந்துச்சா உடஞ்சு போயிடும். என்ன போட்டிருக்க?
இது பார்த்தா உடையாதா? உடைஞ்சிருமா?
நவரு நவரு பார்க்குறேன் நவரு. அப்படியே மேலே போ, அது மேலே போ, அது மேலே போ, அது மேலே போ, நான் கட்டிக்கிறேன். அது மேலே போ, ஒன்று போனா போ.
அப்படியே நிற்கிறேன்.
இந்தா அதை எப்படி தாங்க தாங்க போடா. அருவாங்க இருக்கு. இந்த விடு.
ஒரு வரேன்.
மேலே இருக்கு, அது மேலே போடா. அது தெரியாதுடா, விழுந்துச்சுன்னா வேற அடிக்கும். கட்டி கட்டிதான் உழுதடா. இருந்தாங்க தெரியல முதல்ல. வெட்டுடா, மடக்கிட்டு உள்ளாடுறா.
ஆ இப்போ வெட்டு.
நீ கீழே இருக்கடா, கீழே மடக்கு, என்ன மடக்க, மடக்க, என்ன மடக்கு, என்ன மடக்கு.
ம்
வெட்டுடா சார், ரவுந்துங்க சார். நீங்கள் இவன்டா
கை தேர் விடுவா.
ஏய் பழம் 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 பழம்.
கை தருது, கை தேலு, கை தேல்றாங்கிட்டு
உங்க மெதுவாக முறை இறக்குடா.
பேசினே இருக்கல எல்லாம்.
ஆ கையை தள்ளிட்டு
என்னடா இந்த என்னடா அங்கே கை அறுந்து போயிட்டுரா? அப்படியே மரமே அறுந்து வெட்டி போச்சு பாரு. தெரியுதா உனக்கு? மரம் வெட்டி இருக்க, கயிறு அறுத்துருச்சு மரத்தை.
ஒன்றுதான் சார், ஒன்றுதான் ஒன்றுதான் வா.
இந்த இது
ஏழு போதும், ஒன்று போதும், ஒன்று திட்டா போதும்.
இதே அது அந்த மரத்தை பார்த்தது.
அது சும்மா பார்த்தோம்.
ஓ சும்மா ஒரு பார்வைக்கு அது.
நான் முந்திரி பழம்
இந்த இடமா தூக்கி தரேன், அது பிடித்தோம் வா.
நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்க தெரியாது.
இந்த அது நீ தூக்கு.
கை தவத்தாச்சா?
கயிறு தாச்சு. ஆ கயிறு எடுத்துக்க. பால் ஊற்றுன கதையில போடா, இப்படி விட்டு போடா. பழுத்து 2 நாள் 2 நாள் உங்களுக்கு.
போக முடிஞ்சா நல்லா போச்சு.
சரி போடா போடா போடா.
எப்படியா கையை பிடிச்சிட்டு இருக்க? ஆ தெரிஞ்சு சொல்ல கேட்கலாம் தெரியும்.
ம்
போடா நாய் இருந்தாய்.
முந்திரி பழமா? சரி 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 சரி. அது ஒரு வீடியோ கவரேஜ் பண்ணிட்டு வரேன்டா.
ஏன் பூச்செடி?
இந்த பழம் கம்மி.